முள்ளிவாய்க்கால் தமிழீழ படுகொலையின் 15வது ஆண்டை முன்னிட்டு தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் முள்ளிவாய்க்கால் நினைவூர்தி பவனி இன்று மதியம் 1 மணியளவில் நல்லூரில் உள்ள தியாகதீபம் திலீபன் நினைவிடத்திலிருந்து ஆரம்பமானது. இதன் பொழுது முள்ளிவாய்க்கால் மண்ணில் உயிர் நீத்தவர்களை நினைவு கூறி அஞ்சலி மற்றும் அகவணக்கம் செய்யப்பட்டது. தொடர்ந்து முள்ளிவாய்க்கால் ஊர்தியின் பயணம் ஆரம்பிக்கப்பட்டது. இவ்வூர்தியானது தமிழர் தாயகத்தை வலம் வந்து இறுதி நாளான மே 18 அன்று முள்ளிவாய்க்காலை சென்றடையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த மண் விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக முள்ளிவாய்க்கால் வரை சென்று தங்கள் உயிர்களை விதையாக்கிக் கொண்டவர்களின் இந்த மண்ணின் விடுதலைக்காகவும் இந்த மண் விடுதலையின் போது ஸ்ரீலங்கா அரச பயங்கரவாதத்தினால் இனஅழிப்பு செய்யப்பட்ட அப்பாவி மக்களுக்குமாக அகவணக்கம் செலுத்துவோம்.
உறவென்றும் வாடுது சோகத்திலே, தினம் கண்ணீரில் கருகுது ஓலை பாயே. இழந்த நம் உறவுகள் தம்மை நினைந்து நாளும் சாவினில் வாழுதே உயிர் சுமந்து. காணாமல் போனோரை தினம் நினைந்து பலர் கால்களோ தேயுதே தெரு நடந்து. பத்தாண்டு போனாலும் பறந்திடுமோ அந்த கொத்து குந்தழிவு கலையாத காவியமே.
சகதியில் உயிர் காவினோ முந்தன் உறுதியில் உதிர் பூவாய் சருகாகினோ. குவியல் சுமந்த தாய் பூமியே, கண்ணுறங்காமல் மரத்து நீ போனது ஏன்? இனக்குவியல் சுமந்த தாய் பூமியே, கண்ணுறங்காமல் மரத்து நீ போனது ஏன்? வணங்கிய
மனம் உறைய வைக்கின்ற அப்படிப்பட்ட ஒரு பெரும் துயரம் கொண்ட மே 18 என்று சொல்லப்படுகின்ற ஒரு இன அழிப்பு நடவடிக்கையை ஈடுபட்ட
விடுதலையை நாங்கள் வென்றுவிட வேண்டும். இந்த 1.5 லட்சம் மக்களை முள்ளிவாய்க்காலிலே ஸ்ரீலங்கா அரசு படையினர் ஒரு மாரமாக படுகொலை செய்த ஒரு மிகப்பெரிய ஒரு கொடூரமான மனித பேரவலம் எங்களுடைய தேசத்திலே நடந்து முடிந்து என்று 15 ஆண்டுகள் நிறைவு பெறுகின்ற இந்த காலகட்டத்திலே இங்கே நினைவூர்தி எங்களுடைய தமிழர் தாயக பிரதேசமெங்கும் அந்த முள்ளிவாய்க்காலிலே என்ன கொடுமைகள் இடம்பெற்றது, கண் முன்னாலே பார்க்கின்ற கண்ணீர் விட்டு கதறுகின்ற காட்சிகளை சித்தரிக்கின்ற உண்மைக்கு உண்மையாக பிரதிபலிக்கின்ற பார்க்காத கொடுமைகள் எல்லாம் இந்த தமிழினம் பார்க்கின்ற ஒரு கண்காட்சியாக மக்கள் உணர்வுகளை தட்டி எழுப்புகின்ற ஒரு சோக நிகழ்வுகளை தாங்கிய நாம் எப்படி இந்த இனவிடுதலைக்காக குருதிகளை அந்த முள்ளிவாய்க்காலிலே சிந்தினோம். முள்ளிவாய்க்காலிலே எத்தனை ஆயிரம் உயிர்களை நாங்கள் அந்த மண்ணிலே புதைத்தோம். எத்தனை ஆயிரம் உயிர்களை குற்றுயிர்களாக நந்திக்கடலிலே இந்த இராணுவம் தூக்கி எறிந்தார்கள், கொன்றார்கள், குவித்தார்கள். விடுதலை உணர்வு அடங்காது, எங்களுடைய தமிழ் மண் வேட்கை அடங்காது என்று 15 ஆண்டுகளாகியும் அந்த நினைவு உறுதியோடு அந்த கொடுமையான காலகட்டங்களை சித்தரிக்கின்ற அந்த ஊர்தி எங்களுடைய தமிழர்களின் மன உறுதியை ஏற்படுத்தும் முகமாக அன்று நடந்த நினைவுகளை அடுத்த சந்ததியினருக்கும் என்று வாழுகின்ற சந்ததியினருக்கும் கடத்துகின்ற முகமாக இன்றைய ஊர்தி பவனி இந்த தமிழர் தாயக பகுதியிலே இருக்கின்ற வீதிகள் தோறும் வருகை தந்து கொண்டிருக்கின்றது. தியாகி திலீபன் அவர்களின் நினைவாலயத்திற்கு முன்பாக இந்த ஊர்தி இன்றைய 4ஆம் நாள் பிற்பகல் வேளையிலே தமிழ் ஆர்வலர்களால், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினால் இங்கு ஒன்று திரண்டு இந்த ஊர்தி பவனி புறப்பட இருக்கின்றது. அன்பான தமிழ் மக்களே, எதிர்வரும் 18ஆம் தேதி நாங்கள் எங்களுக்குள்ளே ஒரு பிரதக்கியை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். வீணான ஆடம்பரங்களை தவிர்க்க வேண்டும். அன்று நாம் சோகம் மிகுந்த ஒரு துயரம் மிக்க நாள். எங்களுடைய விடுதலை உணர்வை நாங்கள் எங்கள் நெஞ்சிறுதியில் ஏற்றி அன்று தீபங்களை ஏற்றி அவர்களுக்கான ஆத்மசாந்தியை நாங்கள் நிறைவு செய்கின்ற நாள். நிச்சயமாக அந்த 1.5 லட்சம் மக்கள் மத்தியிலே இறந்த உயிர்களின் மத்தியிலே இறந்து நாங்கள் மீண்டெழுவோம். அக்கினி பறவைகள் போல மீண்டெழுவோம். முள்ளிவாய்க்காலிலே நாங்கள் திடசங்கற்பம் கொள்ளுவோம். எங்களுடைய விடுதலை, எங்களுடைய வேட்கை, எங்களுடைய உணர்வுகள் என்றும் நிலகுலியாது அயராத அந்த ஒரு கொள்கையோடு ஒரு லட்சியத்தோடு இந்த தமிழினம் என்றும் அச்சுறுத்தல்களுக்கு மத்தியிலே பயணித்துக் கொண்டிருக்கின்றது. கஞ்சி காய்ச்சக்கூடாது, நினைவேந்தல் நிகழ்த்தக்கூடாது என்கின்ற சிங்கள அரசு படைகளின் அந்த இனவாத கொள்கையூடாக நாங்கள் துணிந்து நின்று அஞ்சா நெஞ்சத்தோடு எதையும் சந்திக்க தயாரான நிலையோடு எங்களுடைய இனம் வாழ வேண்டும், அந்த சந்ததியை காக்க வேண்டும். இப்படியான அச்சுறுத்தல்களுக்கு மத்தியிலே நாங்கள் சோர்ந்து போகாது எங்களுடைய பயணத்தை நாங்கள் தொடர்ந்து கொண்டிருப்போம். நிச்சயமாக இன்றைய ஊர்தி பவனி எதை பிரதிபலிக்கின்றது என்றால், எதை சுட்டிக்காட்டுகின்றது என்று சொன்னால், நிச்சயமாக சர்வதேச விசாரணை மேற்கொள்ள வேண்டும். அந்த சர்வதேச விசாரணை ஊடாக இங்குள்ள கடந்த கால அரசு தமிழினத்துக்கு செய்த கொடுமைகள் ஊடாக ஒரு போர்க்குற்ற விசாரணை நடத்தப்பட்டு அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். எங்களுக்கான விடுதலை, நியாய உணர்வு இந்த ஐரோப்பிய நாடுகள் நிச்சயமாக அங்கீகரிக்கப்பட வேண்டும். எங்களுடைய தமிழர் தேசம் ஒரு சொற்ப காலத்துக்குள் நாம் எங்களுடைய விடுதலையை நாங்கள் பெற்று இந்த நாட்டிலே சிங்கள தேசத்துக்கு நிகராக சுதந்திரமாக விடுதலை உணர்வோடு உரிமை பெற்றவர்களாக நாங்கள் வாழுவோம். எந்த விதமான வேறு எந்த சமஸ்டிக்கோ வேறு எந்த 13 திருத்த சட்டங்களையோ நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இது சத்தியம் என்று அந்த மே 18ஆம் தேதி நாங்கள் சத்தியம் பண்ணுவோம். பொது வேட்பாளர்கள் நிராகரிக்கப்பட வேண்டும். 13 திருத்த சட்டம் நிராகரிக்கப்பட வேண்டும். எந்த கொள்கைகளுக்காக 1.5 லட்சம் மக்களை நாங்கள் முள்ளிவாய்க்காலிலே அந்த கொடுமையான யுத்தத்திலே நாங்கள் இவ்வளவு மக்களை இழந்தோமோ அந்த மக்களின் நாணையாக நாங்கள் இந்த வீதியிலே நாங்கள் இந்த தியாக திலீபன் இந்த நினைவாலயத்தின் முன்பாக நாங்கள் ஒரு பிரதத்தை செய்து கொள்ளுகின்றோம். அதன் வெளிப்பாடாக இந்த ஊர்தி பவனி தமிழர் தாயகம் எங்கும் வருகை தந்து கொண்டிருக்கின்றது. மக்களாகிய நீங்கள் அஞ்சலி செலுத்தி உங்களுடைய கண்ணீர் காணிக்கையினை இந்த இடத்திலே சமர்ப்பிக்குமாறு அன்போடு வேண்டி நிற்கின்றோம். நன்றி.
முள்ளிவாய்க்கால் மண்ணில் தினமும் வருகின்றோம்.